ஒவ்வொரு தமிழன் தமிழச்சியும் தங்களுடைய கைகளில் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பச்சை குத்திக்கங்க. ஈவேரா அறிக்கை தம்பி.
பெரியார் சொல்றாரு.
ஆமாம், உங்கள் வீட்டில் தமிழ்நாடு தமிழருக்கே என்று கல்வெட்டி பதிக்கணும் வீடுகளில்.
ம்.
இந்த முழக்கம் தான் நமக்கு இருக்கணும் அப்படின்னு முழங்கி தள்ளுறாரு.
ம். புரியுது.
இந்த குறுக்குச்சால் ஓட்டுனது இந்த ஈவேரா கூட்டம் வந்து என்ன பண்ணிடுச்சுனாக்க டக்குன்னு இந்த தமிழ்நாடு பச்சை குத்திக்கங்க கல்வெட்டு போடுறாங்க.
ம்.
அடுத்து திராவிட நாட்டுக்கு போயிட்டாரா?
ம்.
அதுக்கப்புறம் திராவிடன் என்ப இனம்தான் சரியானதுன்னு வச்சுட்டார். தமிழங்கிறதே மறுத்துட்டார். இப்போ 39லேருந்தே அப்படின்னு திராவிடனை திணிச்சிட்டு அவர் திராவிட நாட்டுக்கு போயிட்டார். உங்கள் கட்சியை திராவிடர் கழகம்னு மாற்றிட்டார், எல்லாம் பண்ணிட்டார், கூத்தடிச்சிட்டார். மனு தர்மத்தில் இருந்ததுங்கிறார் கால்டுவெல்லு.
ம்.
திராவிடங்கிற சொல்ல அங்கேருந்து எடுத்தேன். சான்ஸ்கிரிட்டில் தான் சொல்லிடுறாங்க திராவிடம். நம்ம தமிழ் இலக்கியத்தில் சொல்கிறது இல்லை.
ம்.
விஜயநகர ஆட்சியில் வந்து தான் திராவிடம் திணிச்சானுங்க.
ம்.
விஜயநகரத்தை வாரிசு தான் ஈவேரா, ஞாபகம் வச்சுக்கோங்க.
விஜயநகரோட வாரிசுன்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எனவே திராவிடம் வந்து அது ஃப்ராடு வேலை, அது இல்லை, தேசம் கிடையாது ஒன்றும் கிடையாது.
ம்.
நமக்கு இங்கே தமிழ் தேசியம், அங்கே வேணால் தெலுங்கு தேசியம். அவங்க வச்சுருக்காங்களே தெலுங்கு தேசியம்னு கட்சி வச்சுருக்காங்கல்ல, சரிதானே அந்த கட்சி பேர்?
இருக்கு. ம்.
அவன் திராவிடம்னு வைக்கலையே.
ம்.
அவன்லாம் நேர்மையாக இருக்கான். நம்மளை கொண்டு போய் அவனுக்கு சரணடைய வைக்கிறாங்க.
ம்.
தெலுங்கு தேசக்காரன்ட்ட சரணடைய தான் திராவிடம், கன்னடன்ட்ட சரணடைய வைக்க தான் அவங்க திராவிடம், வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து குடியேறின நாட்கள்.
ம். ம்.
திராவிடம் எதிரி தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. தலைமை எதிரி என்பவன் இந்தியா தான். இந்திய அரசும் இந்திய அரசை நடத்தக்கூடிய காங்கிரஸ் பாஜக ரெண்டும் தான். நாங்கள் வந்து தமிழ் தேசிய பேரியக்கம் தெளிவாக சொல்கிறோம். இந்திய அரசு என்பது ஆரிய பிராமண ஆரிய வைசிய இந்தி ஏகாதிபத்திய அரசு.
ம். இப்ப இந்த இந்திய அரசை எதிர்க்கணும்னா திராவிடத்தோட ஒத்து போறதுல என்ன பிரச்சனைன்னு?
இந்திய அரசு திராவிடம் இருக்குதா கேட்குறேன். பாஜகவோட கூட்டணியாக இருக்குது, காங்கிரஸ் கூட்டணியாக இருக்குது, இப்போவும் காங்கிரஸோட கூட்டணியாக இருக்குது. உன் பதவிக்காக நத்தி பிழைக்கிறதுக்காக போகிறீங்க, பதவிக்காக பதவி சுகத்துக்காக போகிறீங்க.
ம்.
அவங்களோட கூட்டணி சேர்ந்து நிர்பந்தம் எதுவும் இருக்கா? நீ இங்கே கூட்டணி வச்சுக்க, இந்த ஊரில் இந்த கொள்கை உள்ள உணவை வச்சுக்க, அது மாதிரி உருவாக்கு.
ம். இப்ப நாடாளுமன்றம்னு.
அவங்களோட கூட்டணி இல்லை, என்றைக்கும் காங்கிரஸோட கூட்டணி இல்லைன்னு தானே இருந்தீங்க அண்ணா இருக்கிற வரைக்கும்.
ம். ம்.
கருணாநிதி தானே கொண்டு போய் சேர்த்தாள்.
ம்.
காங்கிரஸ் கூட்டணியை உருவாக்குனது யார்? கருணாநிதி, அண்ணா இல்லை.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய பேராசான் மணியரசன் அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி. வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஐயா? நல்லா இருக்கீங்களா ஐயா?
நலமே, நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க ஐயா. தமிழ் தேசியம் என்ற ஒரு சித்தாந்தம், தமிழ் தேசியம் என்ற வார்த்தை சமீப நாட்களாக எங்கு பார்த்தாலும் தமிழ் தேசியம் இருக்கு. விஜயனுடைய அரசியல் மாநாட்டில இருந்து புத்தக கண்காட்சி வரை தமிழ் தேசியம் என்ற ஒரு சித்தாந்த வார்த்தை இருக்கு. இந்த சித்தாந்த வார்த்தை எங்கு தொடங்கியது, தமிழ் தேசியம் எங்கு தொடங்கியது, எங்கு தேவைப்படுகிறது என்ற ஒரு கேள்வியும் இயல்பாகவே எழுதுங்க ஐயா.
தமிழ் தேசியம் என்பது ஒரு இயற்கையான தேசியம். அது பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழ்நாடு, தமிழகம், நம்முடைய அதுக்கான தாயக நிலப்பரப்பு, வடவேங்கடம் தென்குமரி என்று வரையறுப்பு, இதெல்லாம் பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்குது. இருந்தாலும் அது செயல்படக்கூடிய காலம் வந்து ஒரு ஜனநாயக காலம்தான். மன்னராட்சியில் அவ்வளோ தூரம் அது வராது. ஆளுக்கு ஆள் சண்டை போட்டுக்கிட்டு பிரித்து கிடப்பாங்க அந்த தேசத்தை. அப்படிப்பட்ட வகையில் வந்து இந்திய விடுதலை போராட்ட காலத்தில் காங்கிரஸ் கட்சி இந்தி திணிப்புக்கு தீவிரம் காட்டியது.
ம்.
அவங்க கையில் அரசு வரல, ஒன்றும் வரல. வெள்ளைக்கார அரசுக்கு கோரிக்கை வச்சு தீர்மானம் நிறைவேற்றுற போது ஒவ்வொரு தடவையும் இந்திய இந்தியாவின் ஆட்சி மொழியாக்கு, ஆட்சி மொழியாக்கு என்று கோரிக்கை வைப்பார்கள் காங்கிரஸ். ஆல் இண்டியா காங்கிரஸ் என்பது அது 1885 உருவானா கூட 1900 சொச்சத்துலேருந்து தொடக்கத்தில் காங்கிரஸ், இப்போ உள்ள காங்கிரஸுடைய முன்னோர்கள் கைக்கு வந்துருச்சு.
ம்.
அதில் பிராமணிய இந்திய ஆதிக்க தலைமை வந்து விட்டது.
ம்.
வந்து இன்றைக்கும் பிராமணிய இந்திய ஆதிக்க தலைமை தான் காங்கிரஸ் பாஜகவில். அதை கூட அர்த்தாவில் பேசிக்குவோம்.
ம்.
அவங்க என்னன்னாக்கா அவங்க சமஸ்கிருத கலாச்சாரத்தை திணிக்கிறது, அவங்க இந்திய திணிக்கிறது காங்கிரஸ் விடுதலைக்கு முன்னாடியே சொல்கிறேன்.
சரி. ம். ம்.
அதுதான் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணும்பொழுது தான் அவங்க அனைத்து இந்திய காங்கிரஸில் தீர்மானம் போடும்போதெல்லாம் இந்திய கொண்டு வர்றதுக்கு அதுக்கு எதிர்வினையாக தமிழ்நாட்டில் தமிழ் உணர்வாளர்கள் கண்டிப்பாங்க. அதை அப்படி செய்யக்கூடாது, இந்தியை திணிக்கக்கூடாதுன்னு போடுவாங்க.
ம்.
அது காலப்போக்கில் 1930க்கு முன்னாடியே ஊர்வலங்கள்லாம் போயிருக்கு, கண்டன ஊர்வலங்கள்லாம் நடத்தியிருக்காங்க.
ம்.
தமிழ் அமைப்புகள், இலக்கிய அமைப்புகள் இருக்குல்ல, அதை கண்டித்து அது மாதிரி.
ம்.
இப்போ இங்கே 1919ஆம் ஆண்டு வந்து சென்னையில் இந்தி பிரச்சார சபையை காந்தி தொடங்கி வைக்கிறார்.
ம்.
அப்படி தீவிரமாக இருக்கும்போதெல்லாம் வரும்போது தான் அதை வந்து காங்கிரஸ் வந்து 37 தேர்தலில் நிற்கிறதுக்கு முடிவு பண்ணிருச்சு.
ம்.
1937 தேர்தல், அதுக்கு முன்னாடி புறக்கணித்தாங்க.
ம்.
1920லேயும் தேர்தல் அறிவித்தாங்க, அதில் நிற்கலை, அது முழுமையான அதிகாரம் இல்லைன்னு வந்து புறக்கணிச்சது காங்கிரஸ் கட்சி.
ம்.
ஆனால் 37ல் நிற்க போகிறோம்னு அவங்க முடிவு பண்ணாங்க. ஒரு புதிய அரசியல் சட்டம் வந்திருக்கு 35ல், அதனால் நிற்கிறோம்னு சொல்லி அப்பொழுதே வந்து காங்கிரஸ் இந்தி திணிப்பை பேச ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அப்போ வந்து கடுமையாக அதுக்கு முன்னாடியே இந்த இந்தி திணிப்பை எதிர்த்து மாநாடுகள் போடுறாங்க தமிழ் அறிஞர்கள். அந்த தமிழ் சங்கங்கள் வச்சு போடுறாங்க தீர்மானங்கள்.
புரியுது.
அதில் தான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தி திணிக்கக்கூடாதுன்னு தீர்மானம் நிறைவேற்றிட்டு மொழி வழி மாகாணமாக தமிழர்கள் தாயகத்தை பிரிக்கணும்.
ம்.
உதாரணமாக அன்றைக்கி என்ன இருந்துச்சுனாக்கா, சென்னை மாகாணம் என்பதில் வந்து இன்றைக்குள்ள தமிழ்நாடு, இன்றைக்குள்ள ஆந்திர பிரதேசமும் இருந்தது, ஒரே மாநிலமாக இருந்தது தமிழ்நாடு ஆந்திர பிரதேசமும்.
ம். சென்னை மாகாணமா இருந்தது.
அப்படி பலது. அது மாதிரி பம்பாய் மாகாணத்தில் இன்றைக்கி உள்ள மகாராஷ்டிராவும் குஜராத்தும் ஒன்றா இருந்தது. இப்படி பல மாகாணங்கள் அப்படி இருந்தது.
ம்.
அங்கங்கே அந்த கோரிக்கை வந்தது. நம்ம வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு அதில் தான் போடுறாங்க தீர்மானம். அந்த மாநாட்டில் இலக்கிய தமிழ் அறிஞர்கள் மாநாட்டில் போடுறாங்க.
ம். ம்.
அதில் வந்து என்னென்னா, தமிழ்நாட்டை தனியாக தனி மாகாணம் பிரிங்க அப்படிங்கிறது ஒன்று. விடுதலை கொடுக்கும்போது எங்களுக்கு தனியாக கொடுத்துருங்கிற கோரிக்கை. இப்படி ரெண்டுக்கும் பொதுவான ஒரு கோரிக்கையாக வச்சு அவங்க தமிழ்நாடு தமிழர்க்கேன்னு போடுறாங்க. இப்போ நமக்கு ரெக்கார்டில் நல்லா தெரியறது வந்து 1937 திருச்சியில் நடந்த அந்த மாநாட்டில், தமிழ்ச்சங்க மாநாட்டில் அந்த தீர்மானம் போடுறாங்க.
ம்.
அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியது சோமசுந்தர பாரதியார். அதில் சிறப்புரையாக நாவலர் மறைமலையடிகளாரும் ஈவேரா அவர்களும் கலந்துக்கிறாங்க.
அங்கே வந்து வரவேற்புரை கரந்தை தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கிய உமாமகேஸ்வரம் பிள்ளை வழக்கறிஞர், கியாபி விஸ்வநாதம், முத்தமிழ் காவலர், இப்படி பல பேர், பல அறிஞர்கள், ஈழத்தடிகள், இது மாதிரிலாம் அவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. அந்த மாநாட்டில் வந்து தீர்மானம் போடுறாங்க, தமிழ்நாடு தமிழருக்கே மொழி வழி மாகாணமாக தனியாக பிரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் போடுறாங்க.
ம். ம்.
அந்த கோரிக்கை வந்து மேலும் வலுப்படுறாப்புல என்ன ஆச்சுன்னாக்கா, 37ல் காங்கிரஸ் அரசு அமையுது தேர்தலில்.
ம்.
ராஜாஜி முதலமைச்சர். அவர் இந்தி பள்ளிக்கூடங்களில் இந்தி கட்டாயம் வேணும்னு கொண்டு வர்றாரு.
ம்.
முன்னோட்டமாக இப்போ ஆந்திரா தமிழ்நாட்டை சேர்ந்த 100 சொச்சம் ஒரு 110 பள்ளிகளில் தமிழ் மொழி பாடத்தை கட்டாய பாடமாக்கிறார். ஒரு லாங்குவேஜ், அதுலேயும் மதிப்பெண் வாங்கினா தான் பாஸ், இல்லைன்னா தோல்வி அப்படின்னு கொண்டு வந்துடுறாரு.
ம். ம்.
அதை எதிர்த்து கடுமையான போராட்டத்தை 38ல் போராடுறாங்க. 38ல் அதை கொண்டு வர்றாரு.
ம்.
37ல் ஆட்சிக்கு வர்றாரு, 38ல் அதை கொண்டு வர்றாரு. அதை எதிர்த்து போராடுறாங்க. அப்படி போராடும்போது இந்த ஏற்கனவே போட்டிருக்காங்களே தமிழ்நாடு தமிழருக்கே முழக்கம் மேலும் வீச்சு பெறுகிறது.
ம். ம்.
ஈவேராவும் அதில் கலந்துக்கிறதுனால அவர் வெகு மக்கள் பலர் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. தமிழ் உணர்வாளர்கள், அறிஞர்கள் என்ற நிலையை தாண்டி வெகு மக்களும் கலந்துக்கிறாங்க ஈவேரா கலந்துக்கிறதுனால. அப்படி அவரும் அதை போடுறாரு, தமிழ்நாடு தமிழருக்கே முழக்கத்தை போடுறாரு.
சரி.
அதுக்கப்புறம் அறிக்கையும் கொடுக்குறாரு. ஒவ்வொரு தமிழன் தமிழச்சியும் தங்களுடைய கைகளில் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பச்சை குத்திக்கங்க. ஈவேரா அறிக்கை தம்பி.
பெரியார் சொல்றாரு.
ஆமாம், ஒவ்வொரு தமிழன் தமிழச்சியும் உங்கள் கையில் தமிழ்நாடு தமிழருக்கே என்று பச்சை குத்தி கொள்ளுங்க.
ம். ம்.
உங்கள் வீட்டில் தமிழ்நாடு தமிழருக்கே என்று கல்வெட்டு வச்சு பதிக்கணும் வீடுகளில்.
ம்.
இந்த முழக்கம் தான் நமக்கு இருக்கணும் அப்படின்னு முழங்கி தள்ளுறாரு.
ம். புரியுது.
வெகு மக்கள்கிட்ட போகுது. இதெல்லாம் பதிவாயிருக்கு, ஆணிமுத்தையா தொகுப்புலேயே இருக்குது, ஆதாரம் கேட்டால் சொல்லுவோம்.
ம். ம்.
அப்போ தான் இந்த தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற அது வரும்பொழுது தமிழ் தேசியம் என்பது ஒரு நவீன காலத்துக்கு வருது. அதை சொல்ல வர்றது தான் வர்றோம்.
ம்.
அவர் வந்து 39லேயே மாறி போயிடுறாரு. ஈவேரா திராவிட நாடு திராவிடருக்கே போயிடுறாரு.
ம்.
நீதி கட்சி அவர்கிட்ட வருது, அது வந்தவுடனே அது மாறி போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. அது பல்ட்டி அது வேறு விஷயம்.
ம். ம்.
அப்போ உருவானது தான் இந்த தமிழ்நாடு தமிழ் நவீன காலத்தில் தமிழ்நாடு தமிழருக்கே முழக்கம் அப்போ உருவானது தான்.
ம்.
அது மேலும் வலுப்படுறதுக்கு வந்து இவர் வந்து என்ன பண்ணார்னா, இந்திய தேசியத்தை ஏற்றுக்கிட்டு இருந்த மபொசி அவர் இந்த தமிழ் தேசியத்தை அதுக்குள்ளே வைக்கிறார். அவர் சோவியத் யூனியன் மாதிரி தமிழ் தேசத்துக்கு இறையாண்மை வேணும், சுயநிர்ணய உரிமையும் இருக்கணும், ஆனால் இந்தியா இணைஞ்சிருக்கட்டும் அப்படிங்கிற கருத்தை மபொசி வைக்கிறாரு.
ம். ம்.
பிறகு பிற்காலத்தில் அவர் அப்போ தான் அந்த தமிழரசு கழகம்னு ஒன்று உருவாக்குறாரு 1946 வாக்கில்.
ம். ம்.
அந்த தமிழரசு கழகம் என்பது காங்கிரஸுக்குள்ளே இருக்கிற ஒரு இலக்கிய பண்பாட்டு பிரிவு, அது தனி கட்சி இல்லை.
ம். புரியுது.
இவர் காங்கிரஸ் தான் இருக்கார் மபொசி.
ம். ம்.
காங்கிரஸ் கட்சிக்குள்ளார காங்கிரஸ் கட்சியை அப்போ அனுமதிச்சுது அதை.
ம்.
அது 53 54 வரலாம் அதை அனுமதிச்சாங்க, 55 வரலாம் அவர் அனுமதிச்சாங்க. அப்புறம் நீக்கிட்டாங்க, கட்சியை விட்டு காமராஜ் நீக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ தமிழரசு கழகம் என்பது என்னாச்சுன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழரசுன்னு வருது, கழகம்னு வருது.
ம்.
அந்த தமிழரசு கழகம் என்பது இந்த சோவியத் யூனியனில் இருக்கிறது மாதிரி தமிழ் தேசம் ஒன்று அமையணும், அந்த தேசங்களின் கூட்டமைப்பாக இந்தியாவை மாற்றுங்க அப்படிங்கிறத மபொசி வைக்கிறார்.
சரி.
ஆனால் அவர் இந்திய தேசியத்தை ஏற்றுக்கிட்டு இதையும் வைக்கிறார். அதாவது அந்த ப்ராசஸ் எப்படி வளருதுங்கிறதுக்கு நம்ம ஒரு முழு வளர்ச்சி அடைவதற்கு இப்படி ஹிந்தி மொழியையும் வந்து ஒரு வகையில் ஏற்றுக்கிட்டார்.
ம். இந்தி மொழியையும் ஏத்துக்கிட்டாரு.
முழுசாக சொல்ல முடியலை.
ம்.
ஆனால் வந்து பெருசாக அதை இந்திய எதிர்ப்பெல்லாம் அவர் ஒன்றும் பண்ணலை. இந்திய எதிர்ப்பு திமுகலாம் பண்ணும்போது அதை எதிர்க்கிறார் இவர் மபொசி.
ம். ம்.
அதுதான் தப்பு, அது அவர் பண்ண தப்பு. அதெல்லாம் இப்படி வருது.
ம்.
அது அதாவது தத்தி தடுமாறி இப்படி வந்துக்கிட்டு இருக்குது. தமிழ் தேசியம் வருது. அதன் பிறகு வந்து அதை இந்த குறுக்குச்சால் ஓட்டுனது இந்த ஈவேரா கூட்டம் வந்து என்ன பண்ணிடுச்சுனாக்க டக்குன்னு இந்த தமிழ்நாடு பச்சை குத்திக்கங்க கல்வெட்டு போடுறாங்க, திராவிட நாட்டுக்கு போயிட்டாரா.
ம். ம்.
அதுக்கப்புறம் திராவிடன் என்ப இனம்தான் சரியானதுன்னு வச்சுட்டார். தமிழங்கிறதே மறுத்துட்டார் ஈவேரா.
ம். ம்.
இப்போ 39லேருந்தே இங்கே என்ன தமிழன் மட்டுமா இருக்கிறான், அவன் கன்னடம் இருக்கான், தெலுங்கன் இருக்கான், தமிழன் இருக்கான், எல்லாரும் தான் இருக்கும், எல்லாருக்கும் பொது சொல்லு வேணும் அப்படின்னு திராவிடனை திணிச்சிட்டு அவர் திராவிட நாட்டுக்கு போயிட்டார்.
ம்.
ஒரு கட்சியை திராவிடர் கழகம்னு மாற்றிட்டார், எல்லாம் பண்ணிட்டார், கூத்தடிச்சிட்டாருன்னு வச்சுங்க. அந்த அந்த போக்கில் தமிழ் தேசியம் பேசுகிறதுக்குங்கிறது வந்து என்னாச்சுன்னா, இவர் அதிலேருந்து இப்போ அந்த நீதி கட்சி ஈவேராக்கு வந்துச்சு. அந்த நீதி கட்சியில் பொதுச் செயலாளர் இருந்த நம்ம முத்தமிழ் காவலர் கியாபி விஸ்வநாதன் விலகிட்டார். திராவிட கழகம்லாம் வச்ச உடனே விலகி அவர் தமிழர் கழகம்னு தொடங்குறாரு.
ம். அப்பவே.
ஆமாம் ஆமாம், அப்போவே 44க்கு பிறகு 44ல் இது மாதிரி சேலம் மாநாட்டில் திராவிடர் கழகம்னு தொடங்க பேர் மாற்றுறாங்க.
ம். ம். ம்.
அவர் விலகி தமிழர் கழகம்னே மாற்றி அதுக்கான தமிழர் பத்திரிகையை இவ்வளோ நடத்துகிறார்.
ம்.
அது எல்லாம் பெரிய அளவுக்கு மக்கள் ஆதரவு இல்லை, போய் உழைக்கிறதுக்கு முடியலை அவங்கள்ட்ட கேடர் இல்லை. அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள் அவங்களால போய் கீழே இருந்து இறங்கி ஏற முடியாது, செய்ய முடியலை.
ம். ம்.
அதனால் பெரிய அளவுக்கு எடுப்பில்லை. அப்புறம் அவர் நிறுத்திட்டார். அவர் பத்திரிகையை நிறுத்திட்டார். தமிழரசு கழகங்கிறதை நான் நிறுத்திக்கிறேன்னு சொல்லிட்டார்.
ம்.
வளர்ச்சி அடையலை. அந்த நிலையில் தான் பிறகு வந்து தமிழ் தேசியத்தை முன்னெடுத்ததுன்னாக்க ஆதித்தனார் எடுத்தார். சீப்பு ஆதித்தனார் நாம் தமிழருங்கிற கட்சியை 50களில் உருவாக்குறார்.
ம். ம்.
உருவாக்கி தமிழ்நாடு விடுதலை கேட்குறாரு. அப்போ விடுதலை கேட்டாக்க சட்டவிரோதம் கிடையாது.
ம். ம்.
அதனால தான் இப்போ திமுக திகலாம் விடுதலை கேட்டது. அதனால தான் சட்டம், அரசமைப்பு சட்டப்படி அது தடை செய்யப்படாத ஒரு கோரிக்கை.
ம். ம். ம்.
அதனால் இவரும் வந்து தமிழ பேரரசு, தமிழ் பேரரசுன்னு சி.ப. ஆதித்தனார் கேட்டார். தமிழ் தேசியம் வந்துக்கிட்டு இருக்க முறை இப்படி வந்துக்கிட்டு இருக்கு. அவங்க தேர்தலில் தோற்ற உடனே மபொசியும் சரி, இவரும் நம்ம சீபா ஆதித்தனார் திமுகவிலே போய் சேர்ந்துட்டார்.
ம். நாம் தமிழ் கட்சியும் போய் இணைச்சிட்டாருன்னு சொல்றாங்க.
67 தேர்தல் இணைச்சிட்டாரு, கலைச்சிட்டார் அவர்.
ம்.
அவருக்கு இணைச்சார், அந்த கட்சியை இணைச்சாரா இல்லைன்னு நமக்கு தெரியாது.
ம்.
அவர் போய் இணைச்சிட்டாரு, அவங்க கட்சிக்காரெல்லாம் சேர்த்துட்டார். அதில் கொண்டு போய் அதில் எதிர்த்து சேராதவங்க வெளியே இருந்துட்டாங்க பல பேர், அது தப்புன்னு சொல்லி.
ம்.
அது மாதிரி மபொசி 67ல் திமுக கூட்டணி சேர்ந்தார். கூட்டணி சேர்ந்தது தப்புன்னு பல பேர் அதில் சேராமல் இருந்தாங்க.
பெரிய பேச்சாளர் கீரன் போக்குவரத்து இவங்கெல்லாம் இருந்தாங்க இப்போ அந்த காலத்தில். இன்னும் சில பேர் சேராமல் அவங்க தனியாக இருந்துட்டாங்க. அது மாதிரி இருந்தவங்களும் இருக்காங்க. மபொசி கூட்டணி அமைச்சார். இப்படி கூத்தா போச்சு. இந்த நேரங்களில் தமிழ் தேசியத்தில் வந்து பேசுனது பாவலரேறு பெருஞ்சித்திரனார், தமிழ்நாடு தனியாகணும். 60கள்லேயே தென்மொழியில் உறுதியாக அவர் எழுதினார். அது நான்லாம் 64 வாக்குலேயே தென்மொழி நூலகத்துக்கு வந்தது. அப்போ காங்கிரஸ் ஆட்சியிலே நூலகத்துக்கு வரும். திருக்காட்டுப்பள்ளி நூலகத்தில் படிக்கிறது பழக்கம் தொடர்ந்து மாதா மாதம் இதில் வரும். அவர் மொழிஞாயிறு பாவாணர் இவங்கெல்லாம் தமிழ்நாடு தனியாக இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி நல்லா செஞ்சது பெருஞ்சித்திரனார் தான். மொழிஞாயிறு பாவாணர் வந்து தமிழறிஞர், அந்த அளவுக்கு ஆரிய பிராமணிய சமஸ்கிருத மேலாதிக்கத்தை எதிர்த்து தனித்தமிழை நிலைநாட்டுவதில் அதிகம் கவனம் செலுத்தினார், ஆய்வு பண்ணார். பெருஞ்சித்திரனார் அதுக்காக பிறகு விடுதலை இயக்கமே ஒன்று உருவாக்குனார். அதனால் அவர் சிறைப்படுத்தப்பட்டார். அப்புறம் ஈழப் போராட்டம் வந்தது. ஈழப் போராட்டம் வந்தோடனே இங்கே தமிழ்நாட்டில் பல பேருக்கு தமிழ்நாட்டையும் பிரிக்கணுங்கிற உற்சாகம் வந்துருச்சு. சிறையில் நக்சல்பாரி போராட்டம் நடத்தி ஆயுள் தண்டனை தூக்கு தண்டனை பெற்று இருந்த நம்ம சிறையில் இருந்த தோழர்கள்லாம் புலவர் கலியபெருமாள் அவர்கள் தமிழ் தேசியராக வந்துட்டார். வெளியில் வரும்போது தமிழ் தேசியர் தான், ஈழ விடுதலை ஆதரவு, தமிழ் தேசியர். அது மாதிரி தமிழரசன் வந்து சிறையிலேருந்து தப்பிச்சு வந்து திருப்பி கோர்ட்டுக்கெல்லாம் போகாமல் தலைமறைவாயிட்டார். தலைமறைவாகி தமிழர் விடுதலை, தமிழ்நாடு விடுதலை படை அமைச்சு தமிழ்நாடு விடுதலை பண்ணணும்னு போராடினார். இந்த மாதிரி இந்த ப்ராசஸ் வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் ஒரு வெகு மக்கள் இயக்கமாக வருவது இப்போ தான் வந்துகிட்டு இருக்கு. அதுதான் அதனுடைய சுருக்கமான வரலாறு.
புரியுதுங்க, புரியுதுங்க. ஒரு சித்தாந்தம்ன்றது இன்னொரு சித்தாந்தத்தை எதிர்த்து வரும். அதாவது இப்போ நீங்க ஆரிய சித்தாந்தமா இருக்கட்டும், ஆரிய சித்தாந்தத்தை எதிர்த்து திராவிடம்ன்ற ஒரு சித்தாந்தம், பார்ப்பனிய எதிர்ப்புன்னு வருது. அப்படி எதை எதிர்த்து தமிழ் தேசியம்?
தமிழ் தேசியம் எதை எதிர்த்துன்னா இந்திய ஏகாதிபத்தியத்தை. இந்திய அரசு என்பது வந்து அந்த காலத்திலேயே இப்போ 30கள்லேயே இருக்கிறது வந்து என்னென்னா, இந்த ஆரிய பிராமணிய ஆதிக்கத்தை தமிழர்கள் எதிர்த்தாங்க அந்த காலத்திலேருந்து.
சரி.
தமிழ் தேசியம் என்னும்போது வந்து இந்திய தேசியத்தை மறுக்கிறது தான். இந்தியா ஒரு தேசம் அல்ல, இந்தியா ஒரு நிர்வாக கட்டமைப்பு. ஒரு நாடு என்பதற்கும் ஒரு தேசம் என்பதற்கும் வேறுபாடு இருக்குது. நேஷன் என்பதற்கும் கண்ட்ரி என்பதற்கும் வேறுபாடு இருக்குது. நேஷன் என்பது ஒரு மொழி, ஒரு பொது மொழி, ஒரு தாய்மொழி, ஒரு தாயகம், அதுக்கான ஒரு இனம், இதை அடிப்படையாக கொண்டது. நாடுங்கிறது அரசு, ஒரு அரசனுடைய அதிகாரம் எது வரை செல்லுதோ அதெல்லாம் ஒரு நாடு தான். அடுத்தவனெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கலாம், அடுத்தவனெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கலாம், அதெல்லாம் ஒரு நாடு தான். அதனால் இந்தியா ஒரு நாடு, இந்தியா ஒரு தேசம் அல்ல. அதை வந்து கான்ஸ்டியூஷன்லேயும் இந்தியாவை தேசம்னு போடலை. India that is Bharat shall be a union of states தான் போடுறாங்களே தவிர இந்தியா நேஷன்னு போடவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அப்போ அன்றைக்கி கூச்சமாக இருந்துச்சு. இப்போ என்ன போடுவாங்க, அது போடக்கூடாது அப்படின்ட்டு வச்சுருந்தாங்க. வெள்ளைக்காரனும் இந்தியாவை ஃபெடரேஷன் சொன்னானே தவிர நேஷன் சொல்லலை.
சரி, கூட்டாட்சின்னு சொன்னாரு. கூட்டாட்சின்னு சொன்னாங்க.
ஆமாம், ஒரு கூட்டரசு அப்படிங்கிறது தான் அவன் 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935ன்னு பேர் கொண்டு வாங்க கான்ஸ்டியூஷன் வெள்ளைக்காரன் கொண்டு வந்து அதுலேயும் அதான் சொன்னான்.
ம். ம்.
அதனால் அது அப்படி இருந்தது. அப்போ தேசம்னா ஒன்று தான் இருக்கும், ரெண்டு மூணுலாம் இருக்க முடியாது.
ம்.
இந்தியா ஒரு தேசம் கிடையாது, இந்தியா ஒரு நாடு. திராவிடம் ஒரு தேசம் கிடையாது, திராவிடம் ஒரு இனமும் கிடையாது, திராவிடத்துக்கு வந்து ஒரு நாடும் கிடையாது.
ம். ம்.
திராவிடம் வந்து கேர் ஆஃப் பிளாட்ஃபாரம், அதுக்கு ஒன்றும் கிடையாது.
ம்.
அது எதை இந்த சொல்கிறாங்க, இதில் இந்த மனு தர்மத்தில் இருந்ததுங்கிறார் கால்டுவெல்லு.
ம்.
திராவிடங்கிற சொல்ல அங்கேருந்து எடுத்தேன், சான்ஸ்கிரிட்டில் தான் சொல்லிடுறாங்க திராவிடம், நம்ம தமிழ் இலக்கியத்தில் சொல்கிறது இல்லை.
சரி. ம்.
விஜயநகர ஆட்சியில் வந்து தான் திராவிடம் தெரிச்சானுங்க.
ம்.
விஜயநகரத்தை வாரிசு தான் ஈவேரா, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம். விஜயநகரோட வாரிசுன்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால தான் அவர் விஜயநகரம் தான் ரொம்ப சமஸ்கிருத ஆதிக்கம், பிராமண ஆதிக்கம் அதிகமானதும், தெலுங்கு ஆதிக்கம் அதிகமானதும், தமிழ் புறக்கணிப்பும் விஜயநகர ஆட்சியில் தான் வந்தது.
ம்.
விஜயநகரம் நாயக்க தளபதிகள் அவங்க ஆட்சியிலையும் தான் வந்தது.
ம்.
அது மாதிரி கோயில்களில் பிராமணர்கள் தான் அர்ச்சகர்கள் என்ற முறையை திணிச்சது அந்த ஆட்சியில் தான்.
ம்.
தமிழர்கள் அர்ச்சகர்கள் அந்த நீக்கிட்டு அதை மாற்றினது அந்த மாதிரி ஆட்சி தான். எனவே திராவிடம் வந்து அது ஃப்ராடு வேலை, அது தேசம் கிடையாது கிடையாது.
ம்.
அது ஒரு நிர்வாகமாக இருந்தது. இப்போ இந்தியா என்பது வெள்ளைக்காரை உருவாக்கிய ஒரு நிர்வாக கட்டமைப்பு, பிரித்தானிய பீரங்கிகள் உருவாக்கிய ஒரு நிர்வாக கட்டமைப்பு இந்தியா.
சரி. ம்.
அதை அப்படியே அவங்க கொடுத்து போயிட்டாங்க. ஒரு பகுதியை முஸ்லீம்களுக்கு ஜின்னாக்கிட்ட கொடுத்து போயிட்டான், பாக்கிய பகுதி அது மன்னர்கள் பகுதியெல்லாம் மன்னர்கிட்டே கொடுத்தாங்க வெள்ளைக்காரன், காங்கிரஸ்கிட்ட கொடுக்கல.
ம். ம்.
ஹைதராபாத் நிஜாம்னா நிஜாம் சுதந்திரமாக இருக்கலாம், ஆமாம்.
ம்.
அவங்க காஷ்மீர்னா காஷ்மீர் சுதந்திரமாக இருக்கலாம். அங்கங்கே போராடி இவங்க படையை அனுப்பி இந்தியா அதுக்கப்புறம் அதை பிடிச்சாங்க.
ம்.
அது மாதிரிலாம் பலது அப்படி உருவானது இது. எனவே இது ஒரு செயற்கை கட்டமைப்பே தவிர இது ஒரு நேச்சுரல் நேஷன் கிடையாது இந்தியா என்பது.
ம்.
அதனால் அரசமைப்பு சட்டத்திலேயே, இந்திய அரசமைப்பு சட்டத்திலையும் அது அப்படி போடலை. தேசியம்ன்றது ஒன்று தான் இருக்கும், பல தேசியம்லாம் இருக்காது.
ம்.
நமக்கு இங்கே தமிழ் தேசியம், அங்கே வேணால் தெலுங்கு தேசியம். அவங்க வச்சுருக்காங்களே தெலுங்கு தேசியம்னு கட்சி வச்சுருக்காங்கல்ல, சரிதானே அந்த கட்சி பேர்?
இருக்கு. ம்.
அவன் திராவிடம்னு வைக்கலையே.
ம்.
அவன்லாம் நேர்மையாக இருக்கான், நம்மளை கொண்டு போய் அவனுக்கு சரணடைய வைக்கிறாங்க.
ம்.
தெலுங்கு தேசக்காரன்ட்ட சரணடைய தான் திராவிடம், கன்னடன்ட்ட சரணடைய வைக்க தான் அவங்க திராவிடம், வேறு ஒன்றும் கிடையாது.
ம்.
இங்கே வந்து குடியேறின நாட்கள், அதுதான் நமக்கு வருத்தமாக இருக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை.
ம். ம்.
இதுதான் தேசியங்கிறது.
புரியுது. நீங்க சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசியம்ன்றது ஒரு இந்திய தேசியத்திற்கு எதிராக அல்லது இந்திக்கு எதிராக தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா தடம் மாறியதோ தமிழ் தேசியம்ன்ற மாதிரி இப்ப திராவிடத்தை தான் எங்களுக்கு எதிரி அப்படின்னு நிக்கிறப்போ இது சரியான.
அப்படி யார் சொல்கிறாங்க?
ம்.
திராவிடம் எதிரி தான், அது ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை.
ம்.
தலைமை எதிரி என்பவன் இந்தியா தான். இந்திய அரசும் இந்திய அரசை நடத்தக்கூடிய காங்கிரஸ், பாஜக ரெண்டும் தான்.
ம்.
நாங்கள் வந்து தமிழ் தேசிய பேரியக்கம் தெளிவாக சொல்கிறோம், இந்திய அரசு என்பது ஆரிய பிராமண ஆரிய வைசிய இந்தி ஏகாதிபத்திய அரசு.
ம். ம்.
இப்ப இந்த இந்திய அரசை எதிர்க்கணும்னா திராவிடத்தோட ஒத்து போறதுல என்ன பிரச்சனை?
இந்திய அரசு திராவிடம் இருக்குதா கேட்குறேன்.
ம்.
பாஜகவோட கூட்டணியாக இருக்குது, காங்கிரஸ் கூட்டணியாக இருக்குது, இப்போவும் காங்கிரஸோட கூட்டணியாக இருக்குது.
ம்.
காங்கிரஸ் கட்சியும் ஆரிய பிராமண ஆரிய வைசிய இந்திய ஏகாதிபத்திய கட்சி, பாஜகவும் ஆரிய பிராமண ஆரிய வைசிய இந்திய ஏகாதிபத்திய கட்சின்னு நாங்கள் தமிழ் தேசிய பேரியக்கம் வரையறுக்குது.
ம்.
அதோட கூட்டணி இல்லாமல் இருக்காங்களா திராவிடம்?
ம்.
அப்படி தான் அண்ணா சொன்னார், அந்த காலத்தில் சொன்னார், வட தம்பி வடவர் நம்மவரும் இல்லை அவர்கள் நல்லவரும் இல்லை அப்படின்னாரு.
ம். சொன்னாரு.
சொன்னார்ல.
ம்.
தனிநாடெல்லாம் கேட்டார், இப்போ திராவிட நாடு கேட்டார், தனிநாடு கேட்டார். இப்போ வடவரை பற்றி சொல்லும்போது வடவர் நம்மவரும் இல்லை அவர்கள் நல்லவரும் இல்லைன்னாரு.
ம்.
அவங்கள தானே கட்டி போறேன்ட்டு காலனியில் கிடக்குறீங்க திமுககாரவங்க.
இல்ல, எலக்ட்ரோரல் பாலிடிக்ஸ்க்குன்னு வரப்போ கூட்டணி தர்மம்ன்ற
அப்படி யாரும் சொல்கிறாங்களா? என்னோட பையன் கூட்டணி சேரணும்னு யாரும் சொல்கிறாங்களா அவங்கள?
ம்.
உன் பதவிக்காக நத்தி பிழைக்கிறதுக்காக போகிறீங்க, பதவிக்காக பதவி சுகத்துக்காக போகிறீங்க.
ம்.
அவங்களோட கூட்டணி சேர நிர்பந்தம் எதுவும் இருக்கா
ம்.
சொல்லுங்கள். நீ இங்கே கூட்டணி வச்சுக்க, இந்த ஊரில் இந்த கொள்கை உள்ள உணவை வச்சுக்க, அது மாதிரி உருவாக்கு.
ம். இல்ல, நாடாளுமன்றம்னு
அவங்களோட கூட்டணி இல்லை, என்றைக்கும் காங்கிரஸோட கூட்டணி இல்லைன்னு தானே இருந்தீங்க அண்ணா இருக்கிற வரைக்கும்.
ம். ம்.
கருணாநிதி தானே கொண்டு போய் சேர்த்தாள்.
ம்.
காங்கிரஸ் கூட்டணியை உருவாக்குனது யார்? கருணாநிதி, அண்ணா இல்லை.
ம். நாடாளுமன்றம்னு வரப்போ தங்களுடைய உரிமைகளை, மாநில உரிமைகளை பெற்றெடுக்கிறதுக்கு ஒரு எலக்ட்ரோரல் பாலிடிக்ஸ்ல கூட்டணின்னு ம்.
என்னென்ன உரிமையை பெற்றிருக்காரு கருணாநிதி, ஸ்டாலின் பெற்றிருக்காரு சொல்லுங்கள். ஒவ்வொரு உரிமையை இழந்திருக்காரு.
ம்.
காவல்துறையில் ஏற்கனவே இருந்த உரிமையை இழந்துட்டாங்க. கல்வித்துறை முழுசாக போயிடுச்சு, அவங்க கண்ட்ரோலில் இருக்குது.
ம். ம்.
பொதுப்பட்டியலில் சேர்த்துட்டான், இந்திரா காந்தி தான் சேர்த்தது.
ம்.
அந்த இந்திரா காந்தியை தான் நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு 80ல் 75 எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணி ஜனநாயகத்தை பறித்த அந்த அம்மா, அந்த அம்மா பண்ண திருத்தம் தான் மாநில அரசு அதிகார பட்டியலில் இருந்த கல்வி மத்திய அரசு அதிகாரம் உள்ள பொதுப்பட்டியலுக்கு போனது.
ம். ம்.
அந்த அம்மாவை தான் 80ல் நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி, இவர் மேலே சர்க்காரியா கமிஷன் போட்டம்மா கருணாநிதி பேரில்.
ம். ம்.
அடுத்தது இவர் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணதம்மா.
ம்.
அவங்க காலடியில் போய் விழுந்து தானே நீங்கள் அப்புறம் திருப்பி கூட்டணி சேர்றீங்க பதவிக்காக.
ம்.
அந்த அம்மா காலடியில், அந்த அம்மா சௌரியம் கூட்டணி வாப்பான்னு சேர்த்துக்கிடுச்சு.
ம். இப்ப அது
அதுக்கு என்ன இருக்குது? அது அங்கே வடநாட்டில் தோற்று போயிடுச்சு, அந்த அம்மாவே தோற்று போயிட்டாங்க 77 தேர்தலில்.
ம். ம்.
அப்போ எப்படியோ என்னமோ கதி யாராக சேட்டை மூட்டை செவ்வாயெல்லாம் சேர்றேன்னா அதெல்லாம் சேர்த்து கூட்டணி வச்சு நீ போய் அவங்களோட சேர்ந்துருக்கீங்க.
ம்.
நீங்கள் வந்து தமிழ்நாடு உரிமைக்காக நிற்கிறேன், நான் எலக்ட்ரோல் பாலிடிக்ஸ் மூலம் தமிழ்நாட்டு உரிமையை மீட்டோம்னா ஒன்று சொல்லுங்கள் மீட்டோம்னு.
ம்.
ஒரே ஒரு உரிமையை மீட்டிருக்கார் கருணாநிதி. இந்திய அரசுக்கு நான் நல்ல சர்ச்சூத்திரனாக இருப்பேன், சேவகம் பண்ணுவேன், நல்ல தொண்டன். எனவே இந்திய அரசு கொடியை ஏற்றும் உரிமை சுதந்திர நாள் அன்னைக்கு கவர்னருக்கு பதிலாக முதலமைச்சர் கொடுங்கன்னு வாங்கியிருக்காரு.
ம்.
தமிழ்நாட்டுக்கு கொடியேற்றுறேன்னு போனாலும் தனி கொடி தமிழ்நாட்டுக்கு போகிறேன்னு போன கருணாநிதி இந்திய அரசு கொடி ஏற்றுக்கிற உரிமையை மீட்டேன்னு திரும்ப சொல்லுவார்.
ம்.
உடன்பிறப்புகள் பாருப்பா கவர்னர் ஏற்றி இருந்தால் மற்ற கலைஞர் வாங்கிட்டார், சர்ச்சூத்திரனா நீ போகிறாங்க,
ம்.
சேவகனா, விசுவாச ஊழியனா நீ போகிற பாரத மாதாவுக்கு?
புரியுது.
அவங்க அரவணைக்க தானே செய்வாங்க.
ம். ம்.
எதிர்த்துக்கிட்டு இருந்தாலும் தனிநாடு கேட்டவங்க நம்ம கொடியை ஏற்றுறேன்னு வர்றாங்க, நம்ம அரசு கொடியை வாடா தம்பின்னு ஏற்றுக்கிறாங்க.
ம்.
அதை சாதனையாக காட்டி எங்கள் தமிழ் தமிழச்சி ஏமாத்துற அளவுக்கு நீங்கள் இருக்கீங்கன்னா நம்ம ஏமாளியாக இருக்கணும் தானே அர்த்தம்.
ம்.
தமிழர்கள் நீ தனி கொடி, இப்போ கர்நாடகத்துக்கு தனி கொடி இருக்குது, கான்ஸ்டியூஷனில் ஏற்றுக்கல இன்னும்.
ம்.
ஆனால் காங்கிரஸ், பாஜக, அந்த ஊர் கட்சிகள் எல்லாம் தனி கொடி தான்.
ம்.
இது இந்த நவம்பர் 1ஆம் தேதி ராஜ்யோற்சவ நாள்னு எல்லாரும் அதை ஏற்றுவாங்க, எல்லாரும் பெரிய விழாவாக கொண்டாடுறாங்க.
கொண்டாடுறாங்க. ம். ம்.
அது மாதிரி ஒரு கொடியை நீ ஏற்றேங்கிறேன், சட்டப்படி இல்லாமல் போட்டோம். அவர் ஒரு சப் கமிட்டி போட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கீழே யார் சித்தராமையா முதல்ல முதல்வராக இருக்கும்போது முதல் பீரியடு, அதாவது போனது பாஜக ஆட்சி, அதுக்கு முன்னாடி அவர் இருந்தார்.
ம். ம்.
அப்போ போட்டு சட்டப்படி இந்த கொடி தான் இருக்கணும் கர்நாடகத்துக்கு, இது மாநில அரசு கொடியாகவும் இருக்கணும். இப்போ யூஎஸ்ஏலெல்லாம் அந்த மாதிரி இருக்குது, ஃபெடரேஷன் கொடியும் இருக்கும், அந்த மாநில அரசு கொடியும் பறந்துக்கிட்டு இருக்கும் எல்லா கட்டடத்துலையும்.
ம். ம்.
எங்கே அவங்க தலைமைச் செயலகம் இருக்குல்ல ஒரு ஒரு மாநிலத்துலையும், அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடியும் பறந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
அரசு அலுவலகங்களில் அவங்க ஃபெடரேஷன் கொடி, யூஎஸ்ஏ உடைய பொதுவான கொடி இருக்குல்ல, பெரிய கொடி, அது இருக்கும்.
ஆமா.
அந்தந்த மாநிலத்துக்கும் 50 மாநிலம் இருக்குது, 50 மாநிலத்துக்கு 50 கொடி வச்சுருக்கான்.
ம். புரியுது.
அது மாதிரி இங்கேயும் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இவங்க கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
அப்படி கேட்கக்கூடிய ஆள்களை யோக்கியது இந்த கட்சிகளுக்கு இல்லை.
ம்.
இப்போ காங்கிரஸ், பாஜக போன்ற மாநில கட்சிகள் அந்த யோக்கியதை இல்லை. இந்த காட்டி கொடுக்குற மாநில கட்சிகள் இருக்குல்ல, திமுக அதிமுக போல கட்சிகள், அதுகளுக்கும் இல்லை. இல்லைன்னா அது என்ன அதிசயமாக அது அங்கெல்லாம் இருக்கிறது தான்.
புரியுது, புரியுதுங்க.
அது மாதிரி ஒரு கொடியை கான்ஸ்டியூஷன் படியே கொண்டு வந்துடலாம் மாநில அரசுகளுக்கு, தப்பே கிடையாது.
ம்.
அது அந்த கொடியும் இருக்குது, இந்த கொடியும் இருக்குது.
ம்.
யூஎஸ்ஏல இருக்குல்ல ஒரு கூட்டாட்சி, ஒரு ஃபெடரேஷனுக்கு முன்மாதிரி யூஎஸ்ஏ தான் முதல் முதல்ல உண்டான ஃபெடரேஷன் அதுதான்.
ம். ம்.
அப்போ அதை கேட்டு வாங்க மாட்டேங்குது, என்ன இருக்குது அதில் என்ன இருக்குது? அதை நீ சொல்லிட்டு பாரு, தனி கொடின்னு சொல்லிட்டு 70-71 கருணாநிதி மாநாடெல்லாம் போட்டுட்டு கேட்டுட்டு அவங்க எதிர்த்து இதெல்லாம் பிரிவினைவாதம்னு ஒரு பிரச்சாரம் வந்தோன்னா அப்படியே பம்மி பதுங்கி விசுவாச ஊழியராகி இந்திய அரசு கொடி ஏற்றுற உரிமை கூடாதுன்னு வாங்கினாப்புல.
ம். ம்.
நம்மளால அதுலேயே அது பார் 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 கவர்னர் ஏற்றுனதை வாங்கிட்டாரு. ஏன்னா நீ விசுவாச ஊழியராங்க போறேன்னு சொன்னால் அவன் வரவேற்கிறத செய்வான்.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றிங்க ஐயா. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி தம்பி, நன்றி நன்றி நன்றி.
நன்றி.